oh மகிழ்ச்சி நல்ல ஔஷம் முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும் நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் வசனம் நார்மன் என்பவர் மிகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் டாக்டர்கள் அவரை பரிசோதித்துவிட்டு இந்த வியாதி சுகமாக்கப்படக்கூடாத ஒரு வியாதி என்று சொன்னதும் நார்மன் மருத்துவமனையை விட்டு வெளியே வந்தார் தன் வியாதியை குறித்து சிந்திப்பது தன் உடலில் எதிர்மறையான விளைவுகளைத்தான் உண்டாக்கும் என்று அறிந்த நார்மன் குறித்து மன மகிழ்ச்சிய முடிவு செய்தார் எனவே மருத்துவமனையில் இருந்து வீட்டுக்கு சென்ற வேதனைகளை மறந்து மனம் விட்டு சிரிக்க தீர்மானித்தார் அவர் பத்து நிமிடம் மனம் விட்டு சிரித்த பின்பு அவரால் வலியின்றி ரெண்டு மணி நேரம் தூங்க முடிந்தது நாளடைவில் அவருடைய வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து முற்றிலும் குணமாகிவிட்டது நார்மன் கசின்ஸ் சுகமடைந்த விதம் நியூ இங்கிலாந்து ஆஃப் என்ற வெளிவந்தது அவருக்கு உலகம் முழுவதிலும் மூவாயிரம் மருத்துவர்களிடமிருந்து பாராட்டு கடிதங்கள் வந்து குவிந்தன ஆம் பிரியமானவர்களே நாம் நம்முடைய வியாதிகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் நினைத்து கொண்டே இருந்தால் அவற்றின் தீவிரம் கூடத்தான் செய்யுமே ஒழிய அது குறையாது ஆனால் அதை மறந்து மகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொண்டால் அதுவே நமக்கு ஒரு நல்ல மருந்தாக அமையும் ஆகவே தான் மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று நம்முடைய வேதம் கூறுகிறது ஆபகு தீர்க்கதர்சி தன்னுடைய நஷ்டத்திலும் இழப்பிலும் தான் தேவனுக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன் என்று தீர்மானம் எடுத்தார் அவர் தன் அத்திமரத்தில் விடாமல் போனாலும் திராட்ச செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும் ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும் வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும் கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும் தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன் என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்றார் ஆம் பிரியமானவர்களே ரட்சிக்கப்பட்ட தேவ நாம் கர்த்தருக்குள் நம்மை மனமகிழ்ச்சியாய் மகிழ்ச்சியாய் வைத்துக் கொள்ள வேண்டும் அன்னாள் என்ற பெண் தனக்கு பிள்ளை இல்லாததினாலே மிகவும் வேதனைப்பட்டாள் வெளிநாளின் வார்த்தைகள் அன்னாளை மிகவும் மனமடிவாக்கியது சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்த அன்னாள் தேவ ஆலயத்திற்கு சென்று கத்துடைய சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள் அதன் பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவே இல்லை மனமகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொண்டாள் தேவன் அவளுடைய நிந்தையை நீக்கி அழகிய ஆண் குழந்தையை அவளுக்கு கொடுத்தார் ஆம் பிரியமானவர்களே நாம் நம்முடைய வியாதிகளையும் பிரச்சனைகளையும் நினைத்துக்கொண்டே இருந்தால் அது நீங்காது அதிகரிக்கத்தான் செய்யும் அதற்கு பதில் கத்தருக்குள் நம்மை மனமகிழ்ச்சியாய் காத்துக்கொண்டால் அதுவே நமக்கு மிக பெரிய பலமாய் அமையும் சீக்கிரத்தில் நம்முடைய வியாதிகளும் வேதனைகளும் நீங்கும் கத்தர் நம்மை சுகப்படுத்துவார் நம்முடைய பிரச்சனைகளை மாற்றுவார் காட் பிளஸ் குட் டே